வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பயத்தை வென்றெடுப்பது எப்படி? ஒரு எக்ஸாம் ஃபியராக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ஃபியராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு நாலு ஸ்டெப் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுலேயும் குறிப்பாக மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஸ்டெப் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் அதை பண்ணீங்க? ஏதாவது ஒரு சொல்யூஷனுக்காக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நான் சொல்வதை கேட்டால் ஒன்றும் மாறப்போகிறதில்ல, நான் சொல்கிறத செய்யறதால எல்லாமே மாறப்போகுது. அப்படி நம்பிக்கையோட செயலில் இறங்குங்க, அவ்வளோதான். இன்னைக்கு பார்ட் டூ இந்த வீடியோவில் பயத்தை எப்படி கம்ப்ளீட்டாக வென்றெடுக்கிறது, நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட உணர்வுகள் ஏதோ ஒன்று நம்மள்ட்ட சொல்லுது. பயம்னா என்ன, அதனால் ஏற்படுற பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் உட்காந்து யோசித்து எழுதி இதற்கு ஒரு தீர்வை நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனில் கொண்டு வந்தாலும் கூட இந்த இடத்துல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் நடக்குது. தாட் ப்ராசஸ். என்னைக்கு நீங்கள் உங்களோட பயத்தை உணர்றீங்களோ, பயத்தை உணர்தல் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ மேபி சைக்காலஜிக்கலாக இருக்கலாம், புரியல அப்படின்னா உங்களோட டவுட்டை கமெண்ட்ல கேளுங்க, இன்னும் நான் தெளிவுபடுத்துகிறேன். பயத்தை எப்போ நீங்கள் உணர்றீங்களோ, ஆமாம் இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது நம்ம இது நடக்க போகுது, நடந்துருமோ அப்படின்னு என்னைக்கு அந்த பிரச்சனையோட தாக்கத்தை நீங்கள் உணர்றீங்களோ, அந்த இடத்துல ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் ஒன்று நடக்குதாமா. சோல் உங்கள்கிட்ட பேசுது, உங்களோட ஆன்மா உங்கள்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புதாம். எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் நம்மள்ட்டே இருக்குது. பிரச்சனை நம்மளுதுன்னும் போது சொல்யூஷனும் நம்மள்தான். நம்மள்ட்ட இருக்க பிரச்சனைக்கு நம்மள்ட்ட இருந்தே சொல்யூஷனை எடுத்து கொடுப்பவர் தான் குரு. அந்த நேரத்தில் தான் ஒரு பிஸ்னஸ் குருவோ அல்லது ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவோ நமக்கு தேவைப்படுறாரு. சரியா? இந்த இடத்துல ஒரு ஆன்சைட்டி, ஒரு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நீங்கள் அந்த பயத்தை ஃபீல் பண்ணும்போது, உணரும் போது உங்களுடைய பயம் வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போகுது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட இருந்து ஒரு சொல்யூஷன் வர ஆரம்பிக்குது. உங்கள்கிட்ட ஒரு ஆத்மா பேசுது. யூனிவர்சல் மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு ஒரு இன்ட்யூஷன் வரும் பாருங்க, டக்குன்னு அந்த முடிவு எடுப்போம், அந்த பிஸ்னஸ் பிரச்சனைலேருந்து வெளில வந்துடுவோம். பட் அதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போகும்போது சொல்யூஷன் வரணும் அப்படின்னா மன இரைச்சல்கள் இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் நான் மெடிடேஷன் போக சொன்னேன். இந்த பயம் வந்துருச்சு அப்படின்னா தொடர்ச்சியான பதட்டம் வரும், நம்ம வந்து நிறைய டைவர்ட் ஆக ஆரம்பிச்சிருவோம். சரியா? இந்த இடத்துல இந்த பயத்தை தவிர்ப்பதற்கு பதிலாக நம்ம ஒரு விஷயத்த யோசிக்கணும். என்ன, நம்மளுடைய அட்டென்ஷன் இந்த பயத்தில் இருக்கணும். சில பேர் என்ன இந்த இடத்துல பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு டைலூஷன் ஃபேக்டர் மாதிரி ஏதாவது வேற ஏதாவது திங்க் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா டீ குடிக்கிறது, வேற ஏதாவது ஒன்று பண்ணுறது, இதை பண்ணுறது, அதை பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு டெம்பரவரி. சரியா? உங்களை உங்களோட கவனம் வந்து ஆழ் மனசில் போய் உட்காரணும். அந்த பயத்தை வெல்வதற்கு அந்த பயத்தை உற்று நோக்க நம்ம ஆரம்பிச்சிடணும். இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஒரு பயம் வருது அப்படின்னும் போது நம்ம பயத்தை உற்று நோக்குறோம். ஏன் வருது, எப்படி வருது, என்ன பண்ண போகிறோம், இதெல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் எழுதிட்டோம். சரியா? இப்போ இதை ஒரு இன்ஃபர்மேஷனாக பாருங்கள். இந்த பயம்ன்ற உணர்வு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த எக்ஸாம் ஃபியரில் ஏன் வருது, நம்மள்ட்ட ப்ரிப்பரேஷன் இல்லை, டைம் கிட்ட வந்துருச்சு, என்ன பண்ண போகிறோம், ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த ஸ்ட்ராட்டஜி. இந்த இடத்துல பயத்தை ஒரு இன்ஃபர்மேஷனாக பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஒரு பண சேலஞ்சஸ் இருக்குது, ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கொடுக்கணும் அப்படின்னும் போது டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த நேரம் அந்த பணப்பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக பார்க்காம அந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷனாக பாருங்கள். இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது, அதில் என்ன இன்ஃபர்மேஷன், இது ஒரு தகவல், இது ஒரு நியூஸ், அவ்வளோதான். ஐம்பது லட்சம்ன்றது நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ உங்களோட பயத்தை முறியடிக்கணும், அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, அதுதான் நம்ம யோசிக்கணும். இது ஒரு பயமாக எடுத்துக்காதீங்க, ஒரு உணர்வாக எடுத்துக்காதீங்க. ஐயோ இதுக்குள்ளே போயிடுவோம், நம்ம இதால் கொடுக்க முடியாது, நமக்கு பயங்கர நெகட்டிவ் தாட்ஸ் வருது, இது எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவோம், முடியாது அப்படின்னு நம்ம ஒரு ஒரு செகண்ட் அந்த இடத்துல யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது. முடியும் நம்ம ஒரு செகண்ட் யோசித்தோம் அப்படின்னா முடியும். இது ஒரு இன்ஃபர்மேஷன். ஐம்பது லட்ச ரூபான்றது ஒரு சேலஞ்சு. ஐம்பது லட்ச ரூபா சேலஞ்சு வந்து உங்களுக்கு இல்லை, உங்களோட நண்பருக்கு இருக்குது. இப்போ அவருக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன் சொல்வீங்க? இதை ஒரு நாலு நண்பர்கள்ட்ட ஃபோன் போட்டு கேட்கலாம். இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா சேலஞ்ச் இருக்குது, ஒரு கோடி சேலஞ்ச் இருக்குது, நீங்கள் இந்த சூழலில் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதை கேட்கும்போது நாலு பேர் நாலு ஆன்சர் சொல்லுவாங்கல்ல, அதில் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கலாம். அந்த பாயிண்ட்டை வச்சு நீங்கள் அஞ்சாவது என்ன யோசிக்க போறீங்க? எப்பயுமே யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அது நமக்கு யூஸ்ஃபுல்லாகி நம்மளுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதனால் உற்று நோக்கணும். இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான், நான் சொல்கிறது கேளுங்க, அந்த பயத்துக்குள்ளே போகக்கூடாது. இது ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இடத்துல ஒரு ஆத்மா பேசுது, ஒரு சொல்யூஷனை. ஆத்மா நம்மள்கிட்ட பேசணும், ஒரு சோல் நம்மள்கிட்ட பேசணும், நமக்கு ஒரு யூனிவர்சல் மைண்ட் வாய்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட மன இரைச்சல்கள் அமைதியாகணும். நம்ம அமைதியாக யோசிக்கும் போது தான் நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பட் நமக்கு முன்னாடி இருக்கிற சேலஞ்ச் வந்து நம்மளை அமைதியாக யோசிக்க விடாது. பட் தேர்ட்டி மினிட்ஸ், இப்போ நீங்கள் பணப்பிரச்சனையில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம், ஒரு மூவி பார்க்குறீங்க, மூவிக்கு நடுவில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது எத்தனை தடவை நீங்கள் டைவர்ட் ஆவீங்க? ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் படத்தை தான் பார்ப்பீங்க, ஒரு மேட்சை பார்ப்பீங்க. அந்த நேரம் உங்கள் ப்ராப்ளம் வருதா? அதே மாதிரி அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கில் உட்காந்து இந்த பிரச்சனை உங்களுக்கு